Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மின்சாரம் உள்ளிட்ட பல சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி வெளியீடு. பயங்கரவாத தடை சட்டத்தை விட அபாயகரமான சட்டத்தை கொண்டுவர அரசு துடிக்கிறது, புபுது ஜெயகொட குற்றச்சாட்டு. நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து மூன்று இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது. சமஷ்டியை பற்றி நாங்கள் பேசவில்லை என கஜேந்திரகுமார் தெரிவித்தமை ஆச்சரியம் அளிக்கிறது, சி வி கே சிவஞானம். ரூபாவின் பெறுமதி குறித்து மத்திய வங்கியின் அறிவிப்பு. கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவுக்கு விளக்கமறியல், கம்பகா நீதவான் நீதிமன்றம் உத்தரவு. ஆளுந்தரப்பு எம்பி போலீஸ் உத்தியோகத்தர் மோதல் குறித்து பக்கச்சார்பின்றி விசாரணை, போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிப்பு. டிட்வாவால் அழிவடைந்த ரயில் மார்க்கங்களில் எழுபத்தொன்பது சதவீதம் புனரமைப்பு பணிகள் நிறைவு. மத்தள விமான நிலைய பயணிகளுக்கு புறப்படுதல் வரி தற்காலிகமாக நீக்கம். வடக்கு கிழக்கு உள்ளிட்ட ஏனைய பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் விடுதிகளை சுற்றி வளைத்த போலீசார் இரண்டு பெண்கள் உள்ளிட்ட எட்டு பேர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். மின்சாரம், எரிபொருள், பெட்ரோலிய பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது விநியோகம் போன்ற அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அறுபத்தோராம் இலக்கு அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தின் விதிகளின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த வர்த்தமானி அறிவித்தலினை வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டின் கீழ் நாற்பத்தி ஆறாம் இலக்க சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. அரசாங்கம் கொண்டுவரவுள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் நாட்டின் ஜனநாயகத்தை கடுமையாக அச்சுறுத்துவதாக அமைந்துள்ளது என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயகொட குற்றம் சாட்டியுள்ளார். நுகேகொடையிலுள்ள முன்னிலை சோசலிச கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எல்லை தாண்டி நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மூன்று இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டு கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி சமஷ்டி, ஆகவே சமஷ்டியை பற்றி நாங்கள் பேசாமல் விடுவோமா? இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் கேள்வி எழுப்பியுள்ளார். சமகால நிலைமைகள் தொடர்பாக சி வி கே சிவஞானம் நடத்திய ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடனான சந்திப்பில் அமைச்சரிடம் மகஜர் கையளிக்கப்படவில்லை என்றும் உயர்ஸ்தானிகரிடமே மகஜர் கையளிக்கப்பட்டதாகவும் கஜேந்திரகுமார் தெரிவித்தார். இவ்வாறான சந்திப்புகளில் அமைச்சர் மகஜரை கையேற்பதில்லை என்ற இந்திய உயர்ஸ்தானிகரத்தின் அறிவுறுத்தலுக்கமைய இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவிடம் மகஜர் கையளிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி ஐந்து தசம் ஐந்து வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அண்மைக்கால பொருளாதார குறிகாட்டிகளின்படி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பதினோரு மாதங்களில் அரசாங்கத்தின் வருமானம் மற்றும் மானியங்கள் நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. அத்துடன் மத்திய அரசாங்கத்தின் கடன் சுமை இந்த ஆண்டு அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவரின் தனிப்பட்ட பாவனைக்காய் இராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாகந்துர மதுஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய விசாரணைகளுக்காக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். சூரியகந்தை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கும் ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமாரவுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் அவரின் மனைவி ஊடகங்களுக்கு வழங்கிய கருத்துக்களை மறுத்துள்ள போலீஸ் தலைமையகம் இச்சம்பவம் தொடர்பான விசாரணைகள் பக்கச்சார்பின்றி முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் மேற்குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கடந்த இருபதாம் தேதி கொலென்ன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் அவருடைய மனைவி அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். இதன்பொழுது தமக்கு இழைக்கப்பட்ட அநீதி குறித்து போலீசார் முறையான விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை என்றும் தாக்குதல் நடத்தியவர்கள் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சுமத்தியிருந்தனர். டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ரயில் மார்க்கத்தில் எழுபத்தொன்பது சதவீத புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக போக்குவரத்து பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். நாட்டின் ரயில் மார்க்கத்தில் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்றி மூன்று கிலோமீட்டர் வரை சேதமடைந்துள்ளது. அவற்றில் பன்னிரெண்டாயிரத்து ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் வரையான மார்க்கம் புனரமைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் மலையகம், புத்தளம், தலைமன்னார் ரயில் மார்க்கங்களில் தொடர்ந்து போக்குவரத்து மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகிறது. அதற்கமைய தலைமன்னார் மார்க்கம் மதவாச்சியிலிருந்து தலைமன்னார் வரை பல இடங்களில் சேதமடைந்துள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். அதை சீர் செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இயலுமான அளவில் அதை விரைவில் புனரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மத்தள சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டை விட்டு வெளியேறும் பயணிகளிடமிருந்து அறவிடப்படும் புறப்படுதல் வரியை தற்காலிகமாக நீக்கி வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் என்கின்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த வரியிலிருந்து இன்று முதல் அடுத்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரை விலக்களிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்தள சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணிகள் மற்றும் புதிய நிலையான சர்வதேச விமான சேவைகளை ஈர்ப்பதற்கு இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவை மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை, களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு அங்கங்கு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற விபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள இரு விடுதிகளில் விபச்சார நடவடிக்கை இடம்பெற்ற சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டன. குறித்த சுற்றி வளைப்பின் பொழுது ஆறு யுவதிகளும் இரண்டு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. கச்சேரியடி மற்றும் ஈச்சமோட்டை பகுதிகளில் இயங்கி வந்த விடுதிகளை இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் திட்டமிட்டு சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படும் பௌத்த ஆலய கட்டுமானங்கள் ஒருபோதும் இலங்கையில் அமைதியை கொண்டு வராது என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். சிஸ்டம் சேஞ்சை முன்வைத்து ஆட்சிப்பீடம் ஏறியுள்ள இடதுசாரி ஜனநாயகம் பேசும் இன்றைய அரசு அத்தகைய நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி நாட்டின் நிலையான அபிவிருத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். நயினாதீவில் உள்ள நாகவிகாரையின் விகாராதிபதி இந்த காணிகள் விகாரைக்கு உரிதல்ல என்றும் இதில் கட்டப்பட்டிருக்கும் விகாரை சட்டவிரோதமானது என்பதையும் தமிழ் மக்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதையும் அவர்கள் தம்முடன் அன்புடன் பழகுகிறார்கள் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக கூறியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் இன்றும் நாளையும் மிக மோசமான காலநிலை நிலவும் என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. ஆனால் பாரிய அச்சுறுத்தல் நிலை இல்லை என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிடுகிறது. காலநிலை தொடர்பில் இந்த இரு தரப்பினருக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். காலநிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த அறிவுறுத்தலை அரசாங்கம் அலட்சியப்படுத்தியதன் விளைவாக நாட்டு மக்கள் பல நெருக்கடிகளை எதிர்கொண்டார்கள். அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் டிட்வா சூறாவளி தாக்கத்தால் பாரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது என்றும் இதன் பொழுது அவர் கருத்து வெளியிட்டிருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.